வணக்கம். உன்னை நீ திரும்பிப்பார். உள்ளம் கைக்குள் உலகமே அடங்கி கிடக்கும் போது உன்னை நீயே திரும்பிப்பார். தோற்று தோற்று விழுந்த போதும் தேற்றி தேற்றி எழுந்து நின்று உன்னை நீயே செதுக்கிப்பார். பாசமெல்லாம் இழந்து போய் உடைந்து கிடக்கும் போது தனிமையாலே யாகம் செய்து உன்னை நீ திரும்பிப்பார். தடைகளை உடைத்தே எழுந்து நின்று எதிர் படைகளை அழித்தே நிமிர்ந்து நின்று உன்னை நீயே திரும்பிப்பார். கற்பனையும் சொற்கணையும் செத்துப் போகும் முன்னே உன் எண்ணங்களை உயர்த்தி உன்னை நீயே திரும்பிப்பார். பற்றறுந்து பாதையெங்கும் முட்களாகும் போது உந்தன் வாழ்வை வெற்றி கொள்ள உன்னை நீயே திரும்பிப்பார். செல்லும் பாதை தடம் புரண்டு பாதையெங்கும் தடைகளானால் நிலைகுலைந்து போகாமல் உன்னை நீயே உளவுபார். காலம் என்ற காட்டுக்குள்ளே கண்ணை கட்டி போட்டாலும் துணிந்து போ வெற்றியாகும். தாகம் தீர்க்கும் நீருக்குள்ளே கல்லை கட்டி போட்டாலும் எழுந்து நட பாதையாகும். கற்றறிந்து மட்டுமே வெல்வதல்ல வாழ்க்கை என்று பட்டறிவால் வென்று காட்டு. கற்றறிந்து மட்டுமே வெல்வதல்ல வாழ்க்கை என்று பட்டறிவால் வென்று காட்டு. நீயும் சிறகடிப்பாய், ஞான வழி நடப்பாய். வாழ்வின் அனைத்தையும் வெல்ல தோற்றுவிட்டு எழுந்து நின்று உன்னை நீயே திரும்பிப்பார். துணிவென்ற சொல்லொன்று மட்டும் போதாதே, பசி தின்னும் வாழ்வொன்று வேண்டாமே. துணிவென்ற சொல் மட்டும் போதாதே, பசி தின்னும் வாழ்வொன்று வேண்டாமே. பிணி கண்ட போதெல்லாம் வாடாதே, வலி கண்டு வாழாமல் சோராதே. பிணி கண்ட போதெல்லாம் வாடாதே, வலி கண்டு வாழ்ந்தாலும் சோராதே. விதியென்று வாழாமல் போகாதே, சதியென்றே சாவுக்குள் வீழாதே. பதி பார்க்கும் என நம்பி தூங்காதே, பகையோடு கைகோர்க்க எண்ணாதே. பதி பார்க்கும் என நம்பி தூங்காதே, பகையோடு கைகோர்க்க எண்ணாதே. உடைந்தாலும் பலம் இழந்தாலும் விழுந்தாலும் கலங்காமல் உன்னை நீயே திரும்பிப்பார். எண்ணமே வாழ்க்கை, எண்ணங்களை உயர்த்து உன் சிந்தனைகள் சிதறாமல் ஒரு இலக்கில் நிறுத்திக் கொண்டு உன்னை நீயே திரும்பிப்பார். எண்ணமே வாழ்க்கை, எண்ணங்களை உயர்த்து உன் சிந்தனைகள் சிதறாமல் ஒரு இலக்கில் நிறுத்து கொண்டு உன்னை நீயே திரும்பிப்பார். நன்றி.